நம்மலாம் இந்த மாதிரி சைபர் ஃப்ராட் நடக்குது, ஃபோனை யூஸ் பண்ணி ஹேக் பண்ணி நம்ம அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட்டை தூக்கிடுறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச காலத்துல இருந்தே என்ன பண்ணுவோம், 10,000க்கு மேல அமௌண்ட் இருந்தாலும் பதறி போய் 10 தடவை 10,000 இருக்கா 10,000 இருக்கான்னு நம்ம செக் பண்ணுவோம்ல. ஆனா இங்க பெங்களூரு சேர்ந்த ஒரு டெக்கி 2 கோடிக்கு மேல அமௌண்ட் வச்சிருந்தோம். அவர் வந்து ஒரு போனுக்கு ஆசைப்பட்டு, இலவச போனுக்கு ஆசைப்பட்டு 2.8 கோடி மணியை இழந்திருக்காரு. அதாவது பெங்களூரை சேர்ந்த ஐடி டெக்கி ஒருத்தர் வந்து அவர் வந்து கிரெடிட் கார்டு வேணும் அப்படின்னு சிட்டி பேங்க்ல அப்ளை பண்ணி இருந்திருக்காரு. அது ரிலேட்டடா தான் கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் 27, 2024ல அவருக்கு ஒரு கால் வந்திருக்கு வாட்ஸ்அப்ல. அந்த கால்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட கிரெடிட் கார்டு அக்செப்ட் ஆயிடும், அந்த சேம் டைம் உங்களோட கிரெடிட் ஸ்கோர் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு இலவசமான போனும் கிடைக்கும். ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா புதுசா ஒரு சிம் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. அந்த புது சிம் வாங்கி வச்சிருந்திருக்காரு. அந்த நேரத்துல அவருக்கு வந்து டிசம்பர் 2ஆம் தேதி அந்த போன் வந்திருக்கு. அதாவது அவர் வீட்டுக்கே சிட்டி பேங்க்ல இருந்து பார்சல் வர மாதிரி அவர் வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சல்ல ஒரு போன் இருந்திருக்கு. அந்த போன் எடுத்து உடனே அந்த சிம்மை அதுல இன்சர்ட் பண்ணியிருக்காரு. அவர் வாங்கின புது சிம்மை அதுல இன்சர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த சிம்மை இன்சர்ட் பண்ணதுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவரோட அமௌண்ட் திருடப்பட்டிருக்கு. ஆனா அந்த அமௌண்ட் திருடப்பட்டது அவருக்கே தெரியாம, ஏன்னா அவருக்கு எந்த ஒரு எஸ்எம்எஸும் வராத அளவுக்கு ப்ரீ கான்ஃபிகர்ட் போனை தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த எஸ்எம்எஸ் எல்லாம் மெலிஷியஸ் ஆப்ஸை வச்சு அவங்களுக்கு வர மாதிரி, அதாவது அந்த ஃப்ராடிஸ்டர்ஸ்க்கு வர மாதிரியே அவங்க வச்சிருந்திருக்காங்க. அதனால இவருக்கு அமௌண்ட் போனதே தெரியல. அதாவது உள்ள போய் செக் பண்ணணும்னு அவரு ட்ரை பண்ணவும் இல்லை போல இருக்கு. அப்புறம் பேங்க்ல வந்து இன்னும் கிரெடிட் கார்டை பத்தி எதுவுமே இன்ஃபர்மேஷன் சொல்ல மாட்டாங்களே, போன்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி எந்த இன்ஃபர்மேஷனும் வரலையே அப்படிங்கிறதுக்காக டிசம்பர் 5ஆம் தேதி போய் பேங்க்ல பாத்திருக்காரு. அப்பதான் தெரிஞ்சிருக்கு அவரோட மொத்தமா டெபாசிட்னு HDFC பேங்க்ல அதர் பேங்க்ஸ்ல வச்சிருந்த அமௌண்ட் எல்லாம் சேர்த்து ஒரு 2.8 கோடி அப்படிங்கிறத திருடிட்டாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. கேஸ் ரிலேட்டட்ல இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் எல்லாம் புது புது விதமா நிறைய ஸ்கேம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால புதுசு புதுசா ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்றது, யாராவது ஃப்ரீயா இது தரேன், இந்த ஆப் ஃப்ரீ, இந்த ஆப் வந்து மற்றவங்களுக்கு 500 ரூபா ஆனா உங்களுக்கு ஃப்ரீ, அந்த மாதிரி ஏதாவது சொல்லி உங்களுக்கு விளம்பரம் வந்தாவோ அது ரிலேட்டட் மெசேஜ் எது வந்தாலும் கண்டிப்பா அதை யூஸ் பண்ணாதீங்க. அந்த ஃப்ரீ திங்ஸே வேணாம். நம்ம சம்பாதிக்கிறத நாம பத்திரமா வச்சிருந்தாவே போதும். ரீசெண்டா என்னோட நண்பர் ஒருத்தர் 70,000க்கு மேல அமௌண்ட் இழந்திருக்காரு இந்த மாதிரி சைபர் ஃப்ராடுக்கு. அவரும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அது ரிலேட்டட் இன்வெஸ்டிகேஷனும் போயிட்டு இருக்கு.